என்னங்க இந்த இன்னொரு 2 தோசை போல வச்சுக்க சாப்பிடுங்க.
ஐயோ இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு இதுவே போதும், நீ சாப்பிடு.
என்ன கண்டிக்க நல்ல வேலை செய்யற மனுஷரு ஒரு 10 தோசை போல முழுங்க வேண்டாமா? 2 தோசை போதும்னு சொல்றீங்க, இன்னும் ஒரு 2 வச்சு சாப்பிடுங்க.
ஏன் உடம்புக்கு என்னால இதுதான் சாப்பிட முடியும் சின்ன பொண்ணு, நீ சாப்பிடு. நீ தான் 2 உசுரா கிடக்க, நீ தான் ஒரு 4 தோசை சாப்பிடும், ஒரு தோசை அரை தோசை சாப்பிட்டு கிடக்க. உங்களுக்கு நீ முதல்ல சாப்பிடு, எனக்கு இதுவே போதும்.
ஆமா, என்னால சாப்பிட முடிஞ்சா நான் சாப்பிட மாட்டேனா? ஒரு காலத்துல நான் எப்படி கடந்து தெரியுமா? ஒரு அண்டா இட்லி கொடுத்தாலும் ஒத்தால உட்காந்து தின்பேன். அம்புட்டு நிறைய திங்கிற ஆளு இன்னைக்கு ஒரு இட்லி 2 இட்லி மேல திங்க முடியல. எல்லாம் வகுத்துக்குள்ள இருக்கிற உங்க பிள்ளை ஆளுங்க.
நீ சொல்றதை பத்தி என் பிள்ளை உனக்கு தொல்லையா கிடக்கணும்.
ஏக்க அப்படி பேசுறீங்க? நான் போய் அப்படி நினைப்பேனா சொல்லுங்க பாப்போம். குழந்தை இல்லாம பொட்டுக்க எல்லாம் எவ்வளவு கேலி கிண்டல் அவமானம் அச்சிங்க அனுபவிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும் தெரியும். இன்னமும் நம்ம நாட்டுல இதெல்லாம் நடந்துட்டே இருக்கு. குழந்தை இல்லைன்னா அந்த பொண்ணை குறை மேல குறை சொல்லிக்கிட்டே கிடப்பாவோ. அவன் வாழ்க்கை முடியும் அந்த குறையிலே சாவ வேண்டியதான். குழந்தை சுமக்கிறதுலாம் பொண்ணுங்களுக்கு கிடைச்ச வரம் வரோம். அதை வேதனையே நினைக்க கூடாதுங்க, சந்தோஷமாத்தே நினைக்கணும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
கவலைப்படாது சின்ன பொண்ணு, இன்னும் 1 மந்த்லயா சீக்கிரமா ஒரு குட்டி பையனும் ஒரு குட்டி பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறோம். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி குடு குடு ஓடுறதுக்கு உனக்கு நேரம் கரெக்டா இருக்கும். அப்புறம் நீ உட்காந்து நினைச்சு சாப்பிடணும்னு நினைச்சா கூட சாப்பிட முடியாது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 1000 2000 பணத்தை கொடுத்து குழந்தைய பாத்துக்கிறதுன்னு ஒரு ஆயாவை போட்டுட்டா போச்சு.
போடுவடி போடுவேன். நான் இருக்கும்போது எந்த ஆயாவை வேலைக்கு போடுவேன்?
ஆச்சி நீயா?
வேலைக்கு போடுவாளாமே ஆயா, உன்னைய உடைச்சு போட்டு நான் தான் வைக்க போறேன் பாயா.
சின்ராசு என்னப்பா அப்படி பாக்குற? நாங்க வந்தது உனக்கு பிடிக்கலையோ? இன்னும் எங்க மேல கோவமா கிடைக்கப்பா? உங்க மேல கோவப்படுற அளவுக்கு நீங்க எதுவும் செய்யலப்பா. வாங்க வாங்க ஆச்சி, உட்காருக்கு முதல்ல சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு, அப்பாவுக்கு ஆச்சிக்கும் தோசை சுட்டு போடு. இல்ல மருமகளே, அதுல ஒண்ணும் வேண்டாம் பத்திக்க. வரும்போது உங்க ஆச்சி தான் எனக்கு தோசை சுட்டு கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டே வந்தேன். எனக்கு எதுவும் வேண்டாப்பா, நாங்க சாப்பிட்டுட்டே வந்தோம், நீங்க சாப்பிடுங்க. எதுக்கு சாப்பிடும்போது பாதியில எந்திரிச்சு போயிட்டேன்? அதுல ஒண்ணும் இல்லப்பா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன திடீர்னு 2 பேரும் சேர்ந்தாப்புல இருக்கீங்க?
ஆமாண்டியா, இனி மட்டும் அங்க என்ன எனக்கு வேலை? நான் பச்சை கிலோ மாமியா கிடக்காவளா, அந்த அம்மா திடீர்னு வந்து என் மவனை மருமவளை அமுச்சு விடுவா. இனி மட்டும் நான் என் வீட்டுல வச்சுக்கிறேன்னு சொல்லி பிடிச்சி இனி மட்டும் நான் ஒத்தையில் கடந்து என்ன செய்ய போறேன்? என் பியாத்தி இங்க நிற மாசமா கிடக்கா, அவளை பார்க்கறது எனக்கு முழு வேலையை இனி மட்டும் இருக்கட்டும்னே புறப்பட்டு வந்துட்டேன். ஏன் மாப்பிள்ளை தம்பி, இனி மட்டும் நான் இங்க கிடக்கலாம்ல? உங்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லல.
என்ன ஆச்சு இப்படி பேசுறீங்க? இது உங்க வீடு, நீங்க இங்க தங்குறதுக்கு யார் பர்மிஷன் கொடுக்கணும்? நாங்க தான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு இங்க தங்கணும்.
ஏன் அப்படி சொல்றியோ? எனக்கு அப்புறம் இந்த வீடுல என் பியாத்தி தான் சொன்னோம், இது உங்க சொத்து, நீங்க தான் இருக்கணும்.
ஏன் ஆச்சி, அது என் வீட்டுக்கு இருக்காருல்ல, அவர் என்ன பாத்து பாரு. இருந்தாலும் நீ அங்க இருக்க வேண்டியதானே.
அடி பாவி மவள, ஏன் பேச மாட்டுவா? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பணத்தை கொடுத்துட்டு வேலைக்கு ஒரு ஆயா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கிடக்காவளா? ஒரிஜினல் ஆயா நான் கிடைக்கி, நீ பணம் கொடுத்து டூப்ளிகேட் ஆயா வச்சு செட்டப் பண்ண பாக்குறேன். உன்னை எல்லாம் என்னடி சொல்றது? என் கொள்ளு பேர கொஞ்சம் பார்க்கறது கழிஞ்சா நான் இங்க புறப்பட்டு வந்திருக்கேன். நீ பணம் கொடுத்து இன்னொரு ஆயாவை பாத்துக்கிறதுக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிடக்க, எப்படி கொழுப்பு உனக்கு? மவள செவுள்ள அடிச்சு வச்சு கம்பிட்டியா.
மருமவ ஏதோ விளையாட்டுக்கு பேசுனாக்கும், அதையும் பெருசுபடுத்துறீங்க.
ஐயோ சமதி, உங்களுக்கு இவ்வளவு பத்தி தெரியல. இவ விளையாட்ட பேச மாட்டா, இப்படிதான் எப்ப பார்த்தாலும் வித்தியாசமா விசித்திரமா பேசிட்டு கிடப்பா. இவ என்னைய ஒரு ஆளாவே மதிக்க மாட்டா, ஒரு பொருட்டாவும் மேட்ச் மதிக்க மாட்டா பாத்துங்க. ஏதோ பேருக்கு தான் பேத்தி பாட்டி, மத்தபடி உட்காந்து சிரிச்சு கூட பேச மாட்டீங்க. எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டே இருக்கா. அந்த அங்க பாத்தீங்களா முறைச்சிட்டு கிடக்கா. ஊர் சனங்க முன்னாடி சும்மா உப்பளா சப்பளக்காக பேசுறா அப்படிங்க, மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
என்னது உப்புலா சப்பலாவா?
சரி சரி விடுங்க, இது சும்மா பேசுது அந்த பிள்ளை. நம்ம வீட்டுல அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து போச்சு. நீங்க எந்த மனநிலையில இருக்கீங்கன்னே தெரியல. அதை ஒரு எட்டு உங்களை பாத்துட்டு போலாம் நினைச்சி. நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
அவங்க அப்படிதான் தெரிஞ்சு போச்சு. அதை நினைச்சு நம்ம என்ன வருத்தப்படுறது? விட்டு தள்ள வேண்டியதானே அங்கிள்.
எங்களுக்கு ஒண்ணும் இல்லப்பா, நாங்க நல்லாத்தே இருக்கோம். முதல்ல கஷ்டமா தான் இருந்துச்சு. இவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னு நினைச்சு ராத்திரி ஃபுல்லா வேதனையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும்ல, நம்ம பொழப்ப நம்ம பார்க்கணும்ல, அதனால போய் தொலைக்கணும் அமைதியா விட்டாச்சு. சரியா சொன்னப்பா, நம்ம வாழ்க்கையில வர கஷ்டத்துல கழுது போய் தொலைட்டோம்னு அமைதியா விட்டுட்டோம்னு வச்சுக்க, கண்டுக்காம விட்டா போதும், நம்ம கண்டிப்பா நல்லபடியா வருவோம். நீ கவலைப்படாத சின்ராசு, சரியா?
ஆமா, அத்தை இப்ப எங்க இருக்காங்க?
அத்தையா? அவளை அப்படி சொல்லாதமா, அவளுக்குலாம் அப்படி கூப்பிடுறதுக்கு தகுதின்றது ஒண்ணு கிடையாது. அத்தையா நான் அடிச்ச அடியில அப்ப பல்லெல்லாம் சொத்தியா போயிருக்கும். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் போட்டு குமுறு குமுறு குமிரிட்டு இருக்கட்டும்ல. அந்த நாயை அப்பவே பொட்டி படிக்கல தூக்கி போட்டு கழுது இன்னும் மட்டும் இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாதுன்னு தெருவுல வீசி எரிஞ்சு விட்டேன். வீட்டை விட்டு அப்பயே அவளை விரட்டி அடிச்சு விட்டோம்ல. இப்ப அந்த வீட்டுக்குள்ள அவ வர்றது கிடையாது. எங்க போய் எங்க கிடக்காலும் யாருக்கு தெரியும்? என்னப்பா சொல்றீங்க? ஆமாண்டா, அவ பார்த்த வேலை கொஞ்சமா நெஞ்சுமா. இதுக்கப்புறமா அந்த வீட்டுல வச்சுக்கிறது கொஞ்சம் கூட சரி கிடையாது. அது எங்கன்னா போய் எக்கடனா கெட்டு போகட்டும்னு துரத்தி விட்டாச்சு.
சமந்தி அப்ப விஷயம் தெரியாது போல இருக்கே. சமந்தி அம்மா அவங்க ஃப்ரெண்டு பஞ்சவண்ண கிடக்காவளா, அதான் தாங்கிட்ட பணத்தை வாங்கினதா ஒரு பொய் அடிச்சு விட்டாவளா. அந்த பொம்பளை வீட்டுல தான் தங்கி கிடக்கிறதா அவங்க பக்கத்து வீட்டுக்காரி பார்த்துட்டு வந்து சொன்னா. அது உண்மையா பொய்யான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு அங்கதான் கிடக்கணும்.
ஓ, அப்ப இன்னும் அவ அந்த ஊர்ல தான் சுத்திட்டு இருக்காளோ? அடிச்சு வரட்டதுல ஊரை விட்டு எங்கேயாச்சும் போயிருப்பான்னு நினைச்சேன். சனியை போகலையோ, இங்கதான் கிடக்காளோ. அப்ப போய் அவளுக்கு வச்சுக்கிற கச்சேரிய.
அதெல்லாம் வேணாம் சமந்தியா, அதை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டீங்க. எல்லாரும் இப்ப பேசாம ஒதுக்கி வச்சிருக்கோம். இதுக்கு மேல அவங்களுக்கு பெரிய தண்டனை கொடுக்கணுமா என்ன? உடுக்கி அவங்க எங்கன்னா இருந்துட்டு போட்டோம்.
உங்களுக்கு தெரியாத சம்மதியமா, அவளெல்லாம் இந்த ஊருக்குள்ள விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஊர்லயே அழிச்சு விடுவா. என் கண்ணு முன்னாடி அவ இருக்க இருக்க எனக்கு கடுப்பாகுது. முதல்ல இந்த ஊரை விட்டு அவளை காலி பண்ணி விடணும். எங்கேயாச்சும் கண்களான இடத்துல போய் இருக்கட்டும், நான் வாடான்னு சொல்ல மாட்டேன். ஆனா என் கண்ணு முன்னாடி அதே ஊர்ல மட்டும் இருக்கக்கூடாது. அங்கோட்டும் இங்கிட்டும் என் கண்ணு முன்னாடி நடமாடி இருக்கான்னு வச்சுக்கோங்க, அப்புறமாட்டிக்கு எனக்கு செம கோவம் வரும்.
சரி சரி உடுங்க சம்மந்தி, உடுக்க. நம்ம வந்த வேலையை பார்ப்போம். எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு கிடக்கீங்க?
என்ன வேலை ஆச்சு?
எல்லாம் நல்ல வேலைக்கா உங்க அப்பாவே சொல்லுவாரு. சம்மந்தியா நீங்களும் சொல்லுவோம்.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, என் மருமக இப்ப 9 மாசம் தொடங்கிட்டு இல்ல, அவளுக்கு வளகாப்பு பண்ணோம்ல, அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சீக்கிரமா அவளுக்கு நல்லபடியா ஒரு வளகாப்பு பண்ண முடியுது. அதை பத்தி பேசுறதுக்காண்டி வந்திருக்கோம். இப்ப நான் இருக்கிற மனநிலையில இப்ப இதெல்லாம் தேவையா? இதை பத்தி அப்புறமா பேசிக்கிடுவோமே.
அப்படிலாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள தம்பி. 5வது மாசம் வளையல் போட்டுதான் சரி அப்படியே நிக்குது. 7வது மாசத்துக்கு செய்யணும்னு நினைச்சிருந்தா ஆனா என்னென்னமோ அதுக்குள்ள ஆகி போச்சு, அதுவும் செய்ய முடியல. இப்போ 9வது மாசம் ஆச்சுல, ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் 9வது மாசம் வளகாப்பு கண்டிப்பா செஞ்சே ஆகணும். வளையல் போட்டு செஞ்சே ஆகணும் பார்த்துக்கிடுங்க. அதான் அவளுக்குன்னு சீக்கிரமா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பத்துல செஞ்சுட்டோம்னா எல்லாருக்கும் நல்லது. அப்புறம் வளகாப்புக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு முடிச்சுட்டு அப்புறம் திடீர்னு ஒவ்வொரு வழி வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி ஆகி போச்சுன்னா வளகாப்பு செய்ய முடியாம போயிடும்ல. அவளுக்கு ஆட்சி கிடக்கும்ல, நல்லது நடக்கணும், 4 பேர் வரணும் போகணும்னு. அதுக்காக தான் யோசனை பண்ணி வந்திருக்கோம். வேண்டான்னு சொல்லாதீங்க. கெட்டது நடந்த வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல என்னென்னமோ பிரச்சனை நடந்து போச்சு, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவன் மனசால இருக்கிற ஆசையை வந்து கெடுக்க வேணாம். தட்டு புட்டுன்னு ஒரு நல்ல காரியத்தை செஞ்சோம்னா அத்தனை பேர் மனசுக்கு நிம்மதியா கிடக்கும்.
ஆமாப்பா, மருமக மனசுல இருக்கும்ல, வளகாப்பு நடத்தணும்னு வேண்டான்னு சொல்லாதே. என்ன சின்ன பொண்ணு, உனக்கு சம்மதம் தானே?
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வியாண்டாக விட்டுருங்க.
சரிப்பா, எனக்கு அப்ப சந்தோஷம் தான். சீக்கிரமா ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க சொன்ன மாதிரியா வளகாப்பு வச்சிருவோம். ரொம்ப சந்தோஷப்பா.
அடுத்த வாரமே ஒரு நல்ல நாள் வருது. அப்பா அது எப்பயுமே வளகாப்பு அதுக்குள்ளார வளகாப்புக்கு தேவையான எல்லா வேலையும் சட்டு புட்டு நடத்தி முடிச்சிருவா. என்ன சம்மந்தி, நான் சொல்றது சரிதானே?
நீங்க சொன்னது சரியா. என் சைடுல என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதுல நான் பண்ணி போறேன்.
உங்க சைடுல இருந்து வரவங்களுக்கு சாப்பாடு போடுறது மட்டும் உங்க வேலை. மத்தபடி தட்டு வரிச்சு வைக்கிறது எல்லாம் சீர் வச்சு எல்லாமே நாங்க தான் செஞ்சு கொண்டாந்து வைக்கணும். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப சரி, என் மருமக வளகாப்பை சீரும் சிறப்பமா நானே எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சு முடிச்சிடுறேன். எப்படி செலவானாலும் பரவாயில்ல, அவன் வளகாப்ப நானே கிராண்டா பண்ணி முடிச்சிடுறேன். ஏப்பா உங்களுக்கு எதுக்குப்பா செலவு, நான் பாத்துக்கிறப்பா. நீ வேற நான் வேற எப்பா, எல்லாம் ஒண்ணுதானே. நம்ம வீட்டுக்கு வரப்போற மொத வாரிசு இந்த குடும்ப வாரிசு. அதுக்காண்டி கண்டிப்பா வளகாப்பு நல்லபடியா நடத்தி ஆகணும். நான் பாத்துக்கிறேன்.
ச்சே, ரொம்ப போர் அடிக்குது. கொஞ்ச நேரம் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்தா நல்லா இருக்குமே. அண்ணியாரே, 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 அண்ணியாரே! என்ன இத்தனை முறை கூப்பிட்டோம் இதுக்கு குரல்ல விடாம கிடக்கு. அப்படி என்னத்த உள்ள கிழிச்சிட்டு கிடக்குன்னு தெரியல. அண்ணியாரே, ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சொல்லுங்க நாத்தனாரே. அது சரி, அண்ணியாரையும் கூப்பிட்டா அடுத்த நிமிஷத்துல இங்க வந்து நிக்க வேண்டாமா? இவ்வளவு நேரம் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இதோட 5 முறை கூப்பிட்டு பாத்துட்டேன். உண்மை சொல்லுங்க, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? களி கிண்டிட்டு இருந்தேன். இல்லம்மா, நீ தானே சொன்ன கேழ்வரகு மாவுல களிய கிண்டி கீரியா கரைஞ்ச வையினே. அதே களிய கிண்டிட்டு இருந்தேன், அதுதான் சொன்னேன். நீ கூப்பிட்டது காதுல உள்ள பாத்துக்க. ஆஹா, சரியா. சரி சரி, இந்த புத்தகத்துல புது புது சமையல்லாம் எப்படி செய்யறதுன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. நான் வேணுன்றப்ப கேக்குறப்ப எனக்கு சமைச்சு கொடுக்கணும். அதுக்கு என்ன, செஞ்சுட்டா போச்சு. கட்டையில போறவன் கால் மேல காலை போட்டு உட்காந்துக்கிட்டு என்னைய புத்தகத்தை பார்த்து சமைக்கிறது எப்படின்னு கத்துக்க சொல்றா. இவளுக்கு வேலை செய்யறதுக்கு நான் இந்த வீட்டுல கிடக்கேன். எவ்வளவு கொழுப்பு இவளுக்கு. ஆடு ஆடு, எவ்வளவு நாள் ஆடுறியா ஆடு. ஆட்டியா வைக்கிற இரு, கூடிய சீக்கிரம் உன்னைய நான் போட்டு புரட்டி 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 எடுக்கிறேன். புரட்டியா? இல்ல நாத்து, இந்த பரோட்டாவை எப்படி புரட்டி புரட்டி எடுக்கிறதுன்னு இதுல போட்டிருக்கானு பார்த்துட்டு கிடந்தேன். ஒரு நாளைக்கு பரோட்டாவை சால்னாவும் வைக்கணும் பாத்திக்க, சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்ல. உனக்கு கூட பரோட்டாவோட சால்னாவும் ரொம்ப பிடிக்கும்ல. அந்த பரோட்டாவுல அப்படியே சால்னாவுல பரோட்டாவை போட்டு ஊட்டி, சால்னாவுல பரோட்டாவை போட்டு, பரோட்டாவுல சால்னாவை போட்டு மாத்தி மாத்தி ஊற வச்சு சாப்பிட்டா அப்படியே உள்ள போறதே தெரியாது, ருசியா அமுட்டா கிடக்கும்ல. நீ கூட ஒரு முறை சொல்லிட்டு கிடந்தல, தம்பி கூட வெளியே போய் பரோட்டா சால்னா சாப்பிட்டேன், பிரமாதமா கிடந்துச்சுன்னு. அதே அந்த பரோட்டா சால்னாவை நானே உனக்கு வீட்டுல ஓமட ரெடிமேடா செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கிடந்தேன். ஹோட்டல்ல சாப்பிடுறது உடம்புக்கு ஒத்துக்காது, நல்லது இல்லடா. இனி மட்டும் எது வந்தாலும் வீட்லயே ஓமேடா ரெடிமேடா நானே செஞ்சு தரேன், சாப்பிடு. சரி சரி. மாதிரி புது பண்ணே, நீ சொல்ற எல்லா வேலையும் நான் செஞ்சு தானே கிடைக்கேன். நீ வாங்கணும்ல, அந்த வட்டி பணத்தை என்கிட்ட கொடுத்துடலாம்ல. வட்டி பணத்தை கொடுக்கணுமா? எதுக்கு? அது என் புருஷனோட பணம் தானே, அவர் சம்பாதிச்ச பணம் தானே, நீ வட்டி கொடுத்து சம்பாதிச்சு கிடைக்கிய. இந்த பாரு, உன் புருஷன் 500 ரூபாய் தான் சம்பாதிச்சு கொடுத்துருப்பான். அதை நான் வட்டி கொடுத்து இன்னைக்கு 50,000 ரூபாய் ஆக்கியிருக்கேன் பாத்துக்க. ஓஹோ, அப்ப ரொம்ப நாளா இந்த தொழில நடந்துட்டு கிடக்கு. அப்ப வருஷ கணக்குல என் புருஷன் சம்பாதிச்ச பணத்தை வாங்கி வாங்கி வட்டி கொடுத்து நீ சம்பாதிச்சு கிடக்க, அப்படிதானே? அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இந்த பாரு, நீ சொல்ற வேலை செஞ்சு தானே கிடைக்கே. ஒழுங்கு மட்டும் வட்டி பணத்தை கொடுத்துரு, இல்லாட்டி நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். அப்ப கூட பொம்பளையா மாறிடுன்னு சொல்ல மாட்டேங்கிற பத்தியா? பொல்லாதவனா தான் இருப்பேன்னு சொல்றேன்.
என்ன கொழுப்பு உனக்கு? வயசுல மூத்தவ பெரியவ உன் புருஷனோட அக்கான்ற மரியாதை கூட கொஞ்சம் கூட இல்லாம உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியே பேசிட்டு கிடக்க. இந்த பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்கிறதுக்கு ஒரு புடவை கூட ஒண்ணு கிடையாது. ஆனா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் கலர் கலரா காஞ்சிபுரம் பட்டு போட்டுட்டு கால் மேல காலை போட்டுட்டு என்னையவே அதிகாரம் பண்ணி திரியிற. உனக்கு எவ்வளவு கொழுப்பு? என்ன பண்றது அண்ணியாரே, நீங்க பண்ண காரியம் அப்படி. இந்த பாரு, காலத்துக்கும் உன் கால்ல உளுந்து கிடக்கணும்னு எனக்கு ஒண்ணும் தலையது கிடையாது. நான் இப்ப நினைச்சா கூட வெளியே கிளம்பி போய் சந்தோஷமா கால் மேல காலை போட்டுட்டு ராணி மாதிரி வாழ்வேன். ராணியோ மகாராணியோ, ஆனா ஒண்ணு, என் புருஷன் சம்பாரிச்ச பணத்துல இருந்து ஒன்னத்தையும் நீங்க இங்க இருந்து எடுத்து போக கூடாது. போட்டுக்கிற Dress உட்பட உங்க காசுல சம்பாரிச்சு வேணா எடுத்துட்டு போங்க. இல்லாட்டி நான் கண்டிப்பா வந்து கேட்பேன். நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா ஒண்ணு, எல்லாத்தையும் என் புருஷன் காசுல தான் வாங்குனீங்க, போகும்போது வச்சுட்டு போங்க. நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டு இவ மட்டும் இந்த வீட்டை ராஜாத்தி மாதிரி உட்காந்துட்டு ஆடலாம்னு நினைக்கப்பல. அதுக்கு ஒரு நாள் வாய்ப்பு விட மாட்டல. இப்ப அதெல்லாம் ஒண்ணு வேணாம். என் பணம் தர முடியுமா முடியாதா? முடியாது. அப்ப இனி மட்டும் நானே வேலை செய்ய முடியாது. நீ சொல்றதெல்லாம் செய்ய மாட்டேன். இனி மட்டும் நீ எல்லாம் செஞ்சுக்க. என்னங்க? சரி சரி, செஞ்சு தொலைக்கல. எல்லாம் என் தலை ஏத்து பைத்தியம் போறத பாரு. என் வீட்டுக்காரர் வீட்டே இல்ல, இது கூட தெரியாம எப்படி ஓடுது பாரு. போராட்டாவ போராட்டி போற மூஞ்சியே இது. நீ இது மனசுல என்ன நினைக்குது என்ன பேசுது எனக்கு நல்லா தெரியும்ல. பரவாயில்ல, நம்ம ஆட்டின ஆட்டுக்கலாம் இது அண்ணியாரும் நல்லாத்தே ஆடுது. இப்படிதான் இருக்கணும். நமக்கு வாட்சி அடிமே நல்லாத்தே இருக்கு. நம்ம இது காலத்துக்கு பயன்படுத்திக்க வேண்டியதுதான்.
பச்சைக்கிளி, என்ன அப்படி பார்த்துட்டு வருங்க? இதுதான் நம்ம ரூமு. இனி மட்டும் நம்ம இங்கதான் இருக்க போறோம். உனக்கு பிடிச்சிருக்குல? பிடிக்கலன்னா சொல்லு, மாத்திருவோம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க, எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லாதே இருக்கு. நாங்க இருந்த வீடு ரொம்ப சின்ன வீடு, உங்களுக்கு தெரியாது ஒண்ணு இல்ல. கட்டில் கூட அங்க சரியா இருந்திருக்காது. அவ்வளவு ஏன் இந்த ரூம் எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவு பெருசா என் வீடு. ஆனா இங்க ரூமே பெருசால கிடக்கு.
ரெண்டு மாடி வீடு இல்ல, இதுல மொத்தம் 6 ரூம் இருக்கு. உனக்கு வேணும்னா எந்த ரூம் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நம்ம அந்த ரூமுக்கு மாறிடுவோம். என்ன ஒரு மாதிரியா இருக்க?
இம்புட்டு நாள் ஆச்சியே கூட இருந்தது எனக்கு பெரிய ஒரு பலமாட்டம் இருந்துச்சு பாத்துக்கோங்க. அவ கூட பேசிக்கிட்டு அப்படி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு அப்படி நேரம் போனதே தெரியாது. இப்போ அந்த வீட்டையும் விட்டுட்டு வந்தாச்சு, ஆச்சியும் ஊருக்கு போயாச்சு. அதே ஒரு மாதிரியா இருக்கு.
அடே கழுதே, நான் இருக்கும்போது ஏன் இப்படி சோகமா இருக்க? இந்த பாரு, ஆச்சி என்ன அமெரிக்காக்கா ஆப்பிரிக்காக்கா போயிருக்காங்க, இந்த பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போயிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் பஸ் பிடிச்சு போனா போயிடலாம். அவங்கள பாக்கணும்னு தோணப்பலாம் நம்ம போய் பாத்துக்கலாம். இல்லாட்டி அவங்க மாசத்துக்கு ஒரு முறை வந்து போறோம். இந்தா உங்க வீடு பக்கத்துல 5 வீடு தள்ளி தான் கிடக்கு. அப்பப்ப போய் காலையில சாயங்காலம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டா போச்சு. இதுக்கு எதுக்கு இப்படி ஃபீல் பண்ற?
அதெல்லாம் பொண்ணுங்க ஃபீலிங்க, உங்களுக்கு சொன்னாலும் புரியாது. பிறந்த வீடு புகுந்த வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாலும் அங்க போக முடியலையேன்னு வருத்தம் கண்டிப்பா எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கும்.
சரி விடு, இப்ப தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்க, போக போக உனக்கே பழகிடும். ஒரு மாசம் 2 மாசம், அதுக்கப்புறம் இது நம்ம வீடுன்னு நீயே சொல்ல ஆரம்பிச்சிருவ. இந்த பாரு, இந்த வீட்டுல நீ நான் அம்மா 3 பேர் தானே இருக்கோம். திரும்ப திரும்ப நம்ம 3 பேர் தான் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மூஞ்சி பார்த்துட்டு கிடக்கணும். போட போக உனக்கே பழகிடும் பாரு. இந்த பாரு பச்சைக்கிளி, இந்த வீட்டுக்கு நம்மளால வர முடியலன்னு நினைச்சு நம்ம எவ்வளவு வேதனை அடிச்சோம். அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட மாட்டாவளா, நம்ம 2 பேரும் இந்த வீட்டுக்கு வர மாட்டோமா வாழ மாட்டோமான்னு எவ்வளவு வேதனைப்பட்டோன்னு உனக்கே தெரியும்ல. அம்மா நல்லபடியா கூப்பிட்டுருக்காவோ, அதனால தான் சொல்றேன். இப்படி எல்லாம் மனசு வேதனை வச்சுக்கிட்டு அம்மா முன்னாடி போய் நிக்காது, சரியா? அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லு, சிரிச்சாப்புல இரு, அப்பதான் அவங்களும் சந்தோஷமா இருப்பாவோ.
சரிங்க மாமா.
என்ன?
உங்களை அத்தை கூப்பிட்டாங்க. உங்க ரெண்டு பேரும் இங்க உடனே வருவீங்களா?
சரி போ வரா. உள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணுன்ற அறிவு கூட இல்ல பாரு.
சரி விடுங்க.
அம்மா கூப்பிட்டுருக்காங்களா, வா போவோம். ஏமா கூப்பிட்டீங்களா?
ஆமாம்டா, என் மருமகிட்டயும் உங்ககிட்டயும் பேசணும்னே கூப்பிட்டேன். எம்மாடி மருமகளை பச்சுக்கிளி, இந்த ஊடெல்லாம் பாத்தியா? பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கா. இந்த பாரு, எது எது எங்கெங்க இருக்குன்னே மாதிரி குழந்தைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அவ இந்த வீட்டுல வந்து இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடக்கா. உண்மையை சொல்லப்பட சில பொருள் எங்க இருக்குன்னு எனக்கே தெரியாது, அவளுக்கு தான் தெரியும். அதனால நீ எல்லாத்தையும் அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆ சரி கத்த. மாதிரி குழந்தை, அப்புறமா சமையல் கட்டு கூட்டிட்டு போய் என்னென்ன சாமான் எங்கெங்க கிடக்குன்னே பச்சைக்கிட்ட சொல்லி விடு. ஆ சரி. இங்க பாருமா பச்சைக்கிளி, உன் மனசுக்கு என்ன பிடிக்குதோ என்ன செய்தோ எல்லாத்தையும் உன் இஷ்டம் போல இரு, சரியா? நீ யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாவோ. உண்மை சொல்லப்பட உனக்கு ஏதாச்சும் வேணும்னா உன் புடிச்சுக்கிட்டு கேட்கறியோ இல்லையோ யார்கிட்ட கேளு. ஒரு அம்மாவா நினைச்சு கேளு, நான் உனக்கு செஞ்சு தரேன், சரியா? என்னைய உன் அத்தையா நினைக்காதே, உன் அம்மாவா நினைச்சு கேளு, நான் உனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கேன்.
கேட்டுக்க பச்சுக்கிளி, இனிமேட்டு நீ யாரும் எதுவுமே கேட்காது. எங்க அம்மாட்ட கேளு, அவங்க நிறைய துட்டு வச்சிருக்காவோ.
அட போடா, துட்டு என்ன துட்டு, வேறையே துட்டு. மனசாலவோ மனசுக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு தான் துட்டு, மற்றபடி அது வெறும் காய் இது துண்டு வெட்டு ஆமாட்டியா. இப்ப எதுக்கு அழுறவோ? இல்ல அத்தை, என்னைய நீ அத்தனை கூப்பிடாத, அம்மாவா நினைச்சு எல்லாத்தையும் கேளுன்னு சொல்றீங்களே, அதே ஒரு பெரிய மனசு வேணும் பாத்துக்க. நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால உங்களை மாதிரி ஒரு அத்தை எனக்கு அமைஞ்சிருக்கு. சப்பா முடியலடா சாமி. சரி சரி, அப்படிலாம் அழுவக்கூடாது பாத்துக்க. நான் பட்ட கஷ்டம் எதுவும் என் மருமக படக்கூடாதுன்னு நினைக்கேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு மகளாவும் மற்ற உறவினராகவும் ஏன் ஒரு மருமகளாவும் இருந்து நான் பட்ட கஷ்டம்லாம் ஏன் மருமக படக்கூடாது, அதுதான் நான் என் ஆச்சு பாத்துக்க. அழுவாத என்ன கண்ணத்தோடி.
அம்மா தான் சொல்றாங்களே, அழுவாத பச்சுக்கிளி.
ஐயா குமார், உன்னை இங்கே கூப்பிட்டது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் பாத்துக்க. என் அண்ணே, அதே உன் மாமக்காரன் ஜெயிலு கிடக்காருல, எப்படியாச்சும் அந்த கேஸை வாபஸ் பண்ணி அவர் வெளியே கொண்டு வர வழியை பாருட்டா.
என்ன சொல்றீங்க? நான் எதுக்கு கேச வாபஸ் ஆகணும்?
அப்படிலாம் சொல்லாதடா. வயசுக்கு வந்து பொண்ணு ஒருத்தி கிடக்கா, நம்ம வீட்டுல எத்தனை நாள் வச்சுக்கிறது சொல்லு பாப்பா. அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்கணும்ல, அவங்க அப்பாக்காரன் கூட இருந்தா தண்ணி எல்லாம் நல்லபடியா நடக்கும். பொண்ணு பாக்குற வரவங்களா பொண்ணோட அப்பங்காரன் எங்க போயிருக்காரு என்ன ஏதுன்னு விசாரிப்பாவோ. இந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிருக்கா கூட சொன்னா அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு எப்படிலாம் ஒரு நல்ல வரநாமையா சொல்லு பாப்பா. நல்லபடியா வரநாமையணும்னா அதுக்கு அவங்க அப்பா நல்லபடியா வெளியே வரணும்டா.
பாருங்கம்மா, என்னை கடத்திட்டு போய் கட்டி வச்சு தலையிலே கட்டையால போட்டு நங்கு நங்குன்னு அடிச்சு அந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன். என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்துறா தெரியுமா? கொஞ்சம் விட்டுருந்தா அந்த செத்துல போயிருப்பேன். அப்புறம் மாட்டிக்கு உன் கைக்கு நான் போனமா தான் கடிச்சிருப்பேன். அப்படிப்பட்ட கொலகார அந்த மனுஷன் உள்ளே கடந்து சாவட்டும், வெளியெல்லாம் நான் கொண்டு வர மாட்டேன்.
ஏன்டா அப்படி பேசுற? அந்த புள்ள அங்கிட்டு தான் கிடக்கா பாரு, அவ பாத்துட்டு கிடக்கா, நீ பேசாத, அவ காதுல வாங்கி தான் கிடக்கா. அப்படிலாம் பேசாதே. தாய் தகப்பன் என்னதான் தப்பானவளா இருந்தாலும் நம்ம முன்னாடி இன்னொருத்தருக்கு நம்ம அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தி பேசினா யாரா இருந்தாலும் பொறுத்துக்க முடியாது. அதுக்கு அப்பாவை அவ கண்ணு முன்னாடி தப்பா பேசாதடா. நான் சொல்றது கேளு. அவர் ஜெயில கிடக்கட்டு விடுங்க. சின்ன வயசுல மாமா தான் என் புருஷனை என் மனசுல ஆசை வளர்த்திருந்தாரு. அதனாலதான் அவர் சொன்னதுக்கெல்லாம் நானும் தலையாடுறேன். ஆனா கடைசியில அவர் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவார் நானும் சத்தியமா எதிர்பார்க்கல. மாமாவுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம். எங்க அப்பா வளர்த்தனே, அவர் செஞ்சது தப்பு தானே, தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். கண்டிப்பா அவர் ஜெயில கிடக்கட்டும் விடுங்க. கேஸெல்லாம் வாபஸ் ஆக வேண்டாம்.
இந்த பிள்ளை அமைதியா இருந்து அப்படிலாம் பேசாதே. உனக்கு நாளைக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்கணும்னா கண்டிப்பா உங்க அப்பா கூட கிடக்கணும்ல. உனக்கு அவர் இருந்து செய்ய வேண்டிய கடமை இன்னும் எவ்வளவோ கிடக்கு. வயசான காலத்துல ஏதோ தப்பு பண்ணிவிட்டாரு, நானும் அவர் மேல கோமா கிடந்தேன். அதுக்குன்னு காலத்துக்கு அப்படியே இருக்க முடியுமா? தப்பு பண்றது மனசு குணம்னா அதை மன்னிக்கிறதும் மனசு குணம். நீ அமைதியா இரு. பாருடா, அவர் என் அண்ணன் மட்டும் இல்ல, உனக்கு தாய் மாமும் கூட. ஏதோ தவறி போய் தப்பு பண்ணிவிட்டாரு, அது பெருசு படுத்தாதடா. எப்படியாச்சும் அவர் வெளியே கொண்டு வர வழியை பாரு. நீ நினைச்சினா கண்டிப்பா முடியும்ல. கேஸ வாபஸ் வாங்கினா கண்டிப்பா வெளியே வந்துட்டு போறாரு.
அம்மா என்னம்மா நீங்க
சொன்னா கேடா, அந்த பிள்ளைக்காகவாது அவங்க அப்படியே வெளியே கொண்டு வர வழியை பாருடா. ஆத்தால மகனை சேர்ந்துட்டு எங்க அப்பனை அநியாயமா ஜெயிலுக்குள்ள அனுப்பிவிட்டு இப்போ வெளியே கொண்டு வர மாதிரி நாடகம் மாறுறீங்க. நடிக்க நடிக்க நானும் உங்க கூட சேர்ந்து நடிச்சா தானே என்னைய நல்லவன் நீங்க நம்புவீங்க, இல்லாட்டி என்னையில வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவீங்க. அதனால தான் வாய் மூடிட்டு அமைதியா கிடக்கேன். ஆமாங்க, அத்தை தான் அவ்வளவு தூரம் சொல்றாவளா? அத்தை சொன்னா சரியா தான் இருக்கும், கேளுங்க.
அப்படி இல்ல சட்டுன்னு எது வந்தாலும் முடிவு எடுத்துட முடியாது. யோசனை பண்ணி தான் நான் முடிவு எடுக்கணும்.
அடே எப்படி போறான் பாரு, சொல்ல சொல்ல கேட்காம. அத்தை கவலைப்படாதீங்க, அவர் அப்படியா அதுக்கப்புறமா சரியாயிடுவாரு. எமாடி நீ கொஞ்சம் அவகிட்ட எடுத்து சொல்லி சமாதானப்படுத்து, சரியா? சரி கத்தே. எமாடி மறிக்குழந்து, உன் மாமா பேசுறது எதையும் மனசுல வச்சுக்காதாத்தா, சரியா? கண்டிப்பா சீக்கிரமா உங்க அப்பா காரி வெளியே வந்துருவாரு, என்னைய நம்பு. அவர் வெளியே வந்து என்னத்த பண்ண போறாரு? உள்ளே கலகட்டு விடுங்க. அப்படி இல்ல சொல்லாதே, உன் மாமனே மனசு மாதிரி வந்தாலும் நீ வேண்டாம்னு அவன் மனசு மாத்தி விட்டுரு போல இருக்கே. நீ பேசாம அமைதியா இரு, நாங்க பாத்துக்கிறோம். வரட்டும் வரட்டும், எங்க அப்பா சீக்கிரமா வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கு உங்களுக்கு வேடிக்கை. அது வரைக்கும் நான் பேசாம வாய் மூடிட்டே இருப்பேன். எங்க அப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் யாரு நாங்க யாருன்னு தெரியும். அப்புறம் உங்களை வச்சு சீக்கிரமா இல்லையா பாருங்க.